வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் சுமித்ரா. நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். ஒன் மந்த் ஹெல்த் கேம்புக்காக வந்திருக்கேன். இங்கே ஹெல்த் கேம்ப் வந்தோடனே நிறைய பேர் கேட்டது, ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா, அதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலி ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால் தான் வரணுங்கிறது இல்லை இந்த கேம்பை பொறுத்தளவு. ஏன்னா நான் வந்து இங்கே கற்றுக்கிட்டதுலேருந்து நான் சொல்கிற அனுபவம், என்னோடய அனுபவம் இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த அனுபவம், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்னு திருமூலர் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து இங்கே வந்ததுக்கு பிறகு உடலுக்கான உடற்பயிற்சி, தென் உயிருக்கான காயக்கல்ப பயிற்சி, மன இப்போ பல பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய இந்த தியானம், தவம், அதெல்லாம் வந்து எந்தளவுக்கு நமக்கு வந்து முக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப தெளிவாக இங்கே வந்து புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா நான் வந்து அகத்தாய்வு ஒன்று வந்து சிங்கப்பூரில் முடிச்சிருந்தேன் நான். பிறகு வந்து ஒரு பிரேக்கில் இப்போ நாங்கள் முடிவு பண்ணோம், சரி இங்கே வந்து இந்த ஹெல்த் கேம்பில் வந்து எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகுது அப்படின்னு சொன்னதுனால இந்த கேம்புக்கு வந்தோம். நான் நான் வந்தேன். என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் ஆனதுக்கு பிறகு தான் இந்த கேம்ப்பு ஹெல்த் கேம்புக்கு வரணுங்கிறது முக்கியம் இல்லை. எல்லாருமே ஹெல்த்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கிறவங்க, தேர்ட்டி இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிறவங்க, ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருக்கிறவங்களே இந்த ஹெல்த் கேம்ப் அட்டன் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, இங்கே கூ இருக்கக்கூடிய உணவு முறைகள், தவம், இதில் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிட் கிடச்சிருக்கு. எல்லோரும் வந்து கோர்ஸ் எடுத்து படிக்கணும், எல்லா வீட்டுக்கும் ரொம்ப முக்கியம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு டீனேஜ் பசங்க இருக்காங்க. ஆக்சுவலி நான் மெயின் வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் என் கணவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. எப்பவும் பரபரப்பான சூழ்நிலை எங்கள் வீட்டில் இருக்கும். பசங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு, ரெட்டை குழந்தைங்க, ரெண்டு பேரும் வந்து பதின்ம வயது, அதாவது டீனேஜ். அவங்களுக்கே அந்த டீனேஜ்க்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் எங்களுக்கு இருக்குது. அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது எனக்கு சம்டைம்ஸ், எனக்கு பொறுமை போயிடும். அப்போது என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்கு இந்த இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் இதை எடுங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும். ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, நான் இது வந்து இன்னும் ரொம்ப முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. தவங்கள், உடற்பயிற்சி, அவங்க சொல்லிக் கொடுக்குற முறைகள், everyday morning and evening செய்கிறது ரொம்ப சிம்பிள், எளிய முறை உடற்பயிற்சி, தவம், தவமோட எக்ஸ்பிளனேஷனு. வந்த பேராசிரியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வயதில் முதிர்ந்தவர்கள். அவங்கள பார்க்குறப்ப இன்னும் எங்களுக்கு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷன் வருது. அவங்கெல்லாம் அனுபவத்தை வந்து அவங்க உரைகளாக கொடுக்குறப்ப ஒய் not அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு, ஏன் நம்மளாலே இது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. உணவு முறை வந்து முதல்ல வந்து உடல் வளர்க்கறதுக்கு முதல் காரணம் உணவு. உணவு வந்து இந்த ஹெல்த் கேம்பில் வந்து சிறுதானிய வகைகளை எங்களுக்கு பார்த்து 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 ஒவ்வொரு மெனுவும் வந்து டிசைட் பண்ணி பிளான் பண்ணி அழகாக எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த ஒன் மந்த்லேயுமே வந்து யாருக்குமே எந்த ஹெல்த் இஷ்யூமே வரல. ஐ மீன் என்னென்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம் இதில் வந்து சொல்கிறேன் நான், ஜீரண கோளாறு அந்த மாதிரி எதுவுமே வரல. அவ்வளோ பர்ஃபெக்ட்டு, அவ்வளோ ஹைஜீனிக்காக ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி கோர்சஸும் அப்படி தான், எல்லா இதுவுமே வந்து ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக எங்களுக்கு புரிஞ்சுது.
ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது எனக்கு. வந்து இன்னும் என்னென்னா, நான் இதை வந்து டெஃபினட்டாக நான் அடுத்த லெவலுக்கு நான் வந்து ஆசிரியர் பயிற்சி முடித்து அடுத்து நான் வந்து நிறைய கோர்சஸ் பண்ணணுங்கிற மோட்டிவேஷன் தான் எனக்குள்ளார வந்திருக்கு. நான் இது என்னென்னா, அடுத்து என்னோடய குழந்தைகளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து எவ்வளோ தூரம் கொண்டு போகணும் அப்படிங்கிறதும் இருக்குது. நான் அடுத்து என் குழந்தைகளையும் இதில் கொண்டு வந்து சேர்த்த போகிறேன். நான் என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, இந்த பதின்ம வயது குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க ஒரு ஒரு ஃபேமிலிலையும் இருக்கிறவங்க வந்து லேடிஸாக ஜென்ஸ் ஆகட்டும் எல்லாருமே குடும்பமாக வந்து இதில் இந்த அறிவுத்திருக்கோயில் வந்து கோர்சஸ் எடுத்து படித்தாங்கன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அமைதி. குடும்ப அமைதி வந்ததுனாவே சு சமுதாய அமைதி வரும். சமுதாய அமைதி வந்தாவே வந்து நாடு அமைதியாகும். நாடு அமைதி வந்தால் உலக அமைதியும், உலகமே அதுதான் வந்து மகரிஷி கேட்டுக்கொண்டது. உலக அமைதி தான் அவருக்கு கே கேட்டுக்கொண்ட இது. அது டெஃபினட்டாக ஒரு நாள் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வையமெல்லாம் வாழட்டும், வாழ்க்கை நலம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்க்கை என்பம் பித்தரிலே. உய்யமை பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குகனும் உள்ள மெல்லாம் ஒன்றுபட. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.